திருச்சிற்றம்பலம். புதிய வேலைவாய்ப்பு கிடைத்திடவும் நல்ல பதவிகள் கிடைத்திடவும் ஆட்சிபுரீஸ்வரரை வணங்குங்கள். ஆம், திருஞான சம்பந்தர் தலயாத்திரை 4. அவர் வழிபட்ட 290வது திருத்தலம் தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்றாக விளங்குகின்ற அச்சிறுபாக்கம் என்னும் தலமாகும். அச்சு முறிந்ததால் அச்சிறுபாக்கம் என்று பெயர் பெற்றது. சிவபெருமான் முப்புறங்களை எரிப்பதற்காக தேர் ஏறி வரும்போது அங்கே அச்சு முறிந்து விநாயகரையும் ஆட்கொண்ட திருத்தலமாக விளங்குவதால் அச்சிறுபாக்கம் என பெயர் பெற்றது. இங்கே சுவாமி பெயர் உமையாச்சீசர் என்று பெயர். அம்மை பாலாம்பிகை, இளங்கிளியம்மை என்று பெயர். தலவிருச்சம் சரக்கொன்றை. மிகவும் புராதனமான திருக்கோயிலாக விளங்குகிறது. 2 சந்நிதிகள் இங்கே காணப்படுகின்றது. 2 சந்நிதிகளும் உமையாச்சீசர் அருள் புரிகிறார். மெல்லியலாள் என்பது அம்மையாருடைய பெயர். தலவிருச்சம் சரக்கொன்றை. தீர்த்தம் சங்கு தீர்த்தம், பானு தீர்த்தம், தேவ தீர்த்தம், சிம்ம தீர்த்தம் என்று 4 தீர்த்தங்கள் இங்கே விளங்குகின்றன. சிறப்பாக சொல்லக்கூடிய இந்த திருத்தலத்திலே கண்ணுவ முனிவரும் கௌதம முனிவரும் இப்பெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். பிற்காலத்திலே அகழ்வாராய்ச்சி நடைபெற்று இங்கே சங்க காலத்திலே பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எனவே இது பல்லவர் காலத்து திருக்கோயிலாக விளங்கலாம் என்பது ஆய்வாளர்களுடைய கருத்து. அச்சிறுபாக்கம் ஞானசம்பந்தர் குறிஞ்சிப்பண்ணிலே பதிகம்பாடி வழிபடுகின்றார். திருச்சிற்றம்பலம். பொன்திரன் தன்ன புரிசடை புரள பொறு கடல் பவளமோடு அழல் நிறம் புரைய குன்றிரண்டன்ன தோளுடை அகலம் குலாய வெண்ணூலோடு கொழும்பொடி அணிவ மின்திரண்டன்ன நுண்ணிடை அறிவை மெல்லியலாளையோர் பாகமா பெனி அன்திரண்டுருவம் ஆய எம் அடிகள் அச்சிறுபாகமதாட்சி கொண்டாரே. அன்திரண்டுருவம் ஆய எம் அடிகள் அச்சிறுபாகமதாட்சி கொண்டாரே. விண்ணுலாமதியம் சூடினர் எனவும் விரிசடை உள்ளது வெள்ள நீரெனவும் பண்ணுலாம் மறைகள் பாடினர் எனவும் பல புகழல்லது பழியிலர் எனவும் எண்ணலாகாத இமையவர் நாளும் ஏத்தரவங்களோடு எழில் பெற நின்ற அண்ணலான் ஊர்தி ஏறும் எம் அடிகள் அச்சிறுபாகமதாட்சி கொண்டாரே. அண்ணலான் ஊர்தி ஏறும் எம் அடிகள் அச்சிறுபாகமதாட்சி கொண்டாரே. மைச்செறி குவளை தவளைவாய் நிறைய மது மலர் பொய்கையில் புது மலர் கிழிய பச்சிற வெறி வயல் வெறி கமழ் காழி பதியவரதிபதி கவுணியர் பெருமான் கைச்சிறு மறியவன் கழலல்லால் பேணா கருத்துடைஞான சம்பந்தன தமிழ் கொண்டு அச்சிறுபாக்கத்து அச்சிறுபாக்கத்து அடிகளை ஏத்தும் அன்புடை அடியவர். அச்சிறுபாகத்தடிகளை ஏத்தும் அன்புடை அடியவர் அருவினை இலரே.
அருவினை இலரே. திருச்சிற்றம்பலம்.